Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் நம்ம முதல்ல பார்க்குறது மஞ்சள் செடி. மஞ்சள் செடியில் நல்லா சூப்பராக மஞ்சள் வந்துகிட்ருக்குதுங்க. மஞ்சள் மேலே தெரிஞ்சதையும் நான் வந்து மண் போட்டு மூடி வச்சுருக்கிறேன். இப்போவும் நல்லா மஞ்சள் வந்துகிட்ருக்குது. இந்த மஞ்சள் இலைகள்லாம் வந்து காற்றுல ஆடி ஆடி நமக்கு வந்து கொஞ்சம் பிஞ்சிக்கிட்டு அப்படியே காஞ்சி அப்படியே நிற்கிது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு செடி பார்த்திங்கன்னா நல்லா எதெல்லாம் பெருசு பெருசாக வருது. தக்காளி செடி, தக்காளி செடியும் மொட்டு வச்சுருக்குது. தக்காளி செடியெல்லாம் ஓரளவு எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு வந்து தக்காளி வந்து முளைச்சிட்ருக்கு. இந்த வருஷம், போன வருஷம்லாம் தக்காளியே முளைக்கலை, இந்த வருஷம் நல்லா முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லி, இது வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன். கட் பண்ணி விட்டு இப்போ வந்து நிறையா துளிர் வந்திருக்குது, நல்லா வந்துகிட்டு இருக்குது. இதுவும் வந்து தக்காளி செடி பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த தடவை தக்காளி செடி தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. செர்பரா செடி, செர்பரா பூ வந்து சின்ன செடியிலே இப்போ வந்து நம்மளுக்கு பூ வந்திருக்குது. அப்புறம் வந்து இது சங்குப்பூ. சங்குப்பூ செடியில் வந்து நீங்கள் வந்து இந்த விதைகள் மட்டும் விடாதீங்க. இந்த விதைகளை வந்து அப்பப்போ நம்ம பறிச்சிடணும். பூ பறிக்காமல் இருந்தால் நம்மளுக்கு வந்து விதை வந்துடும். அந்த விதை வந்து நம்மளுக்கு தேவையில்லாதது இல்லையா? உங்களுக்கு வேணும்னா விட்டு அது வந்து விதை வேணும்னா யாருக்காவது கொடுக்கணுன்னா அந்த விதை அப்படியே விட்டு காய விட்டு எடுங்க. இல்லைன்னா வந்து அதை ரிமூவ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் நம்மளுக்கு துளிர் வந்து பூ வரும். அப்புறம் வந்து தக்காளி, இந்த தக்காளி செடிக்குள்ளே நிறையா கிளை செடி இருக்குது. பார்த்திங்கன்னா புல்லுங்கள்லாம் நிறையா முளைச்சிருக்குது. அந்த புல்லுங்கள்லாம் நம்ம வந்து விட்டு வைக்கக்கூடாது. அந்த செடிக்கு வந்து அது வந்து சத்துக்கள்லாம் அது உறிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால் அதை எடுத்து நம்ம தூக்கி கூட போட வேணாம். அதை அப்படியே கசக்கி அது உள்ளே போட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து அதுக்கு ஒரு அதாவது உரமாயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா வாடாமல்லி, இதுக்குள்ளே இருந்த இதுக்குள்ளேயும் ஒரு ரெண்டு கிளை செடி இருந்தது, பிடிங்காச்சு. சரி, அப்புறம் பார்த்திங்கன்னா button rose, orange colour button rose வாங்கி வச்சுது. நல்லா துளுத்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொட்டு, அந்த மொட்டில் வந்து பூச்சி ஓட்டை போட்டு வச்சுருக்குது. அப்புறம் இது வந்து ஒயிட் கலர் ரோஸ். இந்த ஒயிட் கலர் ரோஸ்லேயும் ஒரு மொட்டு இருந்தது. இருந்த மொட்டை ஃபுல்லாக சுற்றி போய் உள்ளே ஓட்டை போட்டு அரித்து காயவே வச்சிடுச்சு. காஞ்சே போச்சுன்னு அதை வந்து எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டேன். இனிமேல் அது வந்து நம்மளுக்கு மொட்டு வச்சாதான். அப்புறம் வந்து இதுவும் தக்காளி செடி. அப்புறம் அவரை செடி பார்த்திங்கன்னா அவரை செடியும் இந்த தடவை நம்மளுக்கு இப்போவே வந்து காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். சுத்தமாக அப்படியே காஞ்சி போயிடுச்சு, ஏன்னு தெரியல. சரி, நான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக மறுபடியும் விதை போடலான் இருக்கிறேன்.
போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். திப்பிலி திப்பிலியும் சூப்பராக நிற்கும். மற்றபடி தக்காளி செடி, இந்த தக்காளி செடியில் நம்மளுக்கு வந்து ஏற்கனவே ஒரு காய் இருக்குது. இந்த மழையில் வந்து இன்னொரு காயும் நம்மளுக்கு போட்டிருக்குது. மழை இல்லை, நம்ம அந்த சைடு போய் இந்த செடிங்கள்லாம் அந்தளவுக்கு கவனிக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு காய் போட்டிருந்தது பார்த்தேன். இது வந்து பிங்க் கலர் பன்னீர் ரோஸு. அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு போகுது. இன்னுமே மொட்டு வைக்கலை, எப்போ தான் மொட்டு வரும்னு தெரில. உரமும் கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து எல்லோ கலர், எல்லோ கலரும் துளிர் வந்திருக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய்.